அதாவது அஹ், பொதுவான ராசி பலன்கள் வந்து எல்லாருக்குமே அது அஹ், பலன் தரும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அண்ட் தற்போது அஹ், சமூக வலைத்தளங்கள்ல இருக்கக்கூடிய இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்டது நிறைய வந்து மக்களை திசை திருப்பக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கு. அதுல வந்து எந்த ஒரு ஆத்தென்டிசிட்டி இல்லை அவங்க சொல்றதுல. ரெண்டாவது வந்து ஒரு குருவின் வழியாக ஜோதிடம் கற்றுக்கொண்டு பேசுபவர்கள் மிகவும் குறைவு. அவங்களுக்கு என்ன மற்ற வீடியோஸ் ஒரு பத்து வீடியோ பார்த்து அவங்க ஒரு வீடியோ போடுற மாதிரி தான் இன்னைக்கு நிறைய வீடியோஸ் அவங்க பண்றாங்க. ஸோ மிதுன ராசிக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்குமானா எல்லா மிது மிதுன ராசிக்காரா எல்லாருக்கும் அது வந்து பொருத்தம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன தசா நடக்கிறது, உங்களுக்கு என்ன புக்தி நடக்கிறது, இதை வைத்துத்தான் ஒரு மனிதனினுடைய ஜாதக பலன்கள் அமையுமே தவிர ராசி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான ஒன்றுதான். இப்ப நம்ம டெய்லியே தினப்பலன் சொல்றோம் சங்கரால. இந்த தினப்பலன் நம்ம சொல்லும் பொழுது ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கும் பொழுது ஆயிரம் பேருக்கு கண்டிப்பாக அது நடக்கும். மற்றவர்களுக்கு அது நடந்தால் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஸோ இது கண்டிப்பா எல்லாருக்குமே அது போய் சேரும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அதனால YouTubeல வர ராசி பலன்கள் இல்லை நீங்க அன்றாடம் பார்க்கறது கூட இது ஒரு கைடன்ஸ் தானே தவிர இது முழுமையாக இது பலிக்கும் அப்படிங்கிறது எப்பவுமே கிடையாது.